எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு போட்டுடலாம். சீரகம் போட்டுடலாம். சீரகம் 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுக்க அதை போட்டலாம். 4 வரமிளகா கிள்ளி வச்சுருக்க போட்டுடலாம். ஒரு தக்காளியை அரிஞ்சு வச்சுருக்கிறேன் பாருங்க, அதை போட்டலாம். கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க, நான் கருவேப்பிலை போடல. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டுடலாம்.
உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். மஞ்சள்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். புளி ஒரு சின்ன துண்டு போட்டலாம். செம்புளி தான் பழசாயிருச்சு, அதை கரும்புளியாக தெரியுது. நீங்கள் கரைச்சி ஊற்றிக்கிறனாலும் ஊற்றிக்கலாம். நான் இப்படியே போட்டு வேக வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். சோம்பு ஒரு பிஞ்ச் போடுறேன். நல்லா கொதிட்டும். ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்புறம் பார்க்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்க, இடிக்கல்லில் இடிச்சிருக்கேன். பெருங்காய கட்டி தான் வாங்கி போட்டிருக்கேன். அது ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன்.
பெருங்காய கட்டி தான் நல்லா மணமாக இருக்கும். நம்ம பெருங்காயத்தூள் எதுக்கு போட்டோன்னா உருளைக்கிழங்கு வாய்வு, அதனால் அது வேக வைக்கும்போது அதை போட்டோம்னா நம்மளுக்கு வந்து வாய்வு பிடிக்காமல் இருக்கும். நல்லா வேகட்டு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா கொதியுதுன்னு. பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிஞ்சு வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நல்லா இந்த மசிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், இனி நம்ம இதை கடைஞ்சி எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை வடிச்சிட்டு மற்ற வச்சு கடைஞ்சிட்டு வந்து பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் கடையல் மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிட்டு வந்துட்டேன். அவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ரொட்டி, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே இது சூட் ஆகும். பாருங்கள், இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.